நுரையீரல் சம்பந்தமா ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ், மூக்கடைப்பு, சளி, தும்மல், அலர்ஜி, Constipation, மலச்சிக்கல், தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களும், சொரியாசிஸ், ஸ்கின் டிசீஸ், எக்ஸிமா எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. தனித்தனியா கேட்காதீங்க. மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல், இது நாலும் ஒரே குரூப் தான். இவங்க என்ன தெரியுமா பண்ணணும்? அதிகமா பேசுனாங்கன்னா முதல்ல கட் பண்ணணும். யாருக்கெல்லாம் தோல் நோய் இருக்கோ ஓவரா பேசுவாங்க. ஒருத்தவங்கிட்ட போயிட்டு ஏங்க நேற்று எங்கெங்க போனீங்க அப்படின்னா, நேத்தா நானா கேஎல் அப்படின்னா முடிஞ்சு போச்சா? ஒரே வார்த்தையில பேசாம இருக்க வேண்டியதானே. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நேத்தா நானா என் மச்சாண்டார் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, ஃபோன் பண்ணாங்களா, ரெண்டு வயசு தாங்க ஆச்சு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க பாருங்க. தெரிச்சு ஓடுவோம். அரை மணி நேரம் பேசிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருப்போம், எங்கெங்கே போனீங்கன்னு. இப்படி யாரெல்லாம் தேவையில்லாம ஓவரா பேசுறீங்களோ, பேசி பேசி நுரையீரலுக்கு பிராணன் இல்லாம போய் சைனஸ், நெஞ்சு சளி, ஆஸ்மா எல்லாம் வந்துடும், தோல் சளி எல்லாம் வந்துடும். யாருக்கு தோல் நோய் இருக்கோ அவங்க செக் பண்ணி பாருங்க, ஓவரா பேசுவாங்க. பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
இப்போ சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன சார்?
அதாங்க, பேச்சை கம்மி பண்ணணும். அதிகம் பேசிட்டு இருப்பாங்க. டீச்சர், ப்ரொஃபசர், சொற்பொழிவாளர்கள் பேசி பேச்சு விரும்பிகளா இருப்பாங்க. ஓவரா பேசுவாங்க. செக் பண்ணி பாருங்க, அந்த பேச்சை கம்மி பண்ணணும். எது தேவையோ அதை மட்டும் திருக்குறள் மாதிரி பேசணும். ரெண்டு விஷயம், ஆமா இல்ல அப்படின்னு பேசாம இருங்க. மௌனம் இருக்கணும். மாசத்துக்கு ஒரு மௌனம் இருக்கணும். பேசாம இருந்தா குணமாயிரும். ஒண்ணு. ரெண்டு, சின்ன வெங்காயம் தான் மருந்து. இந்த சொன்ன எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் எவ்வளவு சாப்பிட்றீங்களோ தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் குணமாகும், மலச்சிக்கல் குணமாகும். சளி, சின்ன வெங்காயம் சாப்பிட்டா சளி வெளியே வரும். அப்ப இருமல், நெஞ்சு சளி, ஆஸ்மா குணமாகும். ஏன்னா சளி வெளியே வரும். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திக்கணும். எப்படி சேர்த்திக்கணும்? டெய்லி மோர் சாப்பாடு, தயிர் சாப்பாடு சாப்பிடணும். சின்ன வெங்காயத்தை பச்சையா வெட்டி வச்சுக்கணும். அதை எண்ணெயில போட்டு வணக்கினா இது கெட்டு போயிடும். கெட்டு போகும்னா பவர் கம்மியாயிரும். எதுவுமே பச்சையா சாப்பிட்டா பவர். அப்ப மோர் சாப்பாடு டெய்லி தயிர் மோர் சாப்பிடணும். இந்த தயிர் மோர் சாப்பிடும் போது ஒரு பத்து வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிட்டு வெங்காயம் சாப்பிட்றதா தயிர் சாப்பாடு சாப்பிட்றேன் நினைச்சுக்கணும்.
தயிர் சாப்பிட்டா சளி
வராது. ஒழுங்கா சாப்பிட்டா வராது, தப்பு தப்பா சாப்பிட்டா வரும்.
ஒழுங்கா.
உதட்டை மூடி நல்லா மென்று பசியோடு இருக்கும்போது சாப்பிடுறது ஒழுங்கா சாப்பிடுறது. அவங்க முழுங்கிருப்பாங்க, பசி இல்லாம சாப்பிட்டுருப்பாங்க, அது உள்ள போய் சளியா மாறிடும். அப்போ சின்ன வெங்காயத்தை அந்த மோர் சாப்பாடு தயிர் சாப்பாடுல சேர்த்து வாயில வச்சு நல்லா கடிச்சு மென்று உள்ள சாப்பிட்டு பாருங்க, இதெல்லாம் குணமாயிடும். மூணு, துளசி இலை டெய்லி ஒரு பத்து இலை டெய்லி வீட்டில் வளர்த்துட்டு துளசி இலை சாப்பிட்டு பாருங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்கு, அந்த காரம் இருக்கு, சரியா பண்ணும். கற்பூர வள்ளி இலை, ஓம இலைன்னு சொல்லுவாங்க. கற்பூர வள்ளி இலை நல்லா மெத்து மெத்துன்னு குண்டா இருக்கும். அதை வீட்டில் வளர்த்து சாப்பிட்டு பாருங்க, அதுக்கு சூப்பர் பவர் இருக்குங்க.
டெய்லி டெய்லி ரெண்டு சாப்பிடலாம். துளசி இலை டெய்லி பத்து சாப்பிடலாம். கற்பூரவள்ளி டெய்லி ரெண்டு சாப்பிடலாம். அடுத்தது மிளகு, பெப்பர் தான் இதுக்கான வைத்தியம். இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட, மூக்கு சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்களுக்கு ரசம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கேட்டு பாருங்க, குழம்பு சாப்பிட்றத விட தயிர் சாப்பிட்றத விட இந்த ரசம் ஊற்றி சாப்பிடும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். நாக்கு ரசம் கேட்கும், பிடிக்கும் உங்களுக்கு. ரசம் டெய்லி மிளகு நிறைய போட்டு ரசம் வச்சு டெய்லி சாப்பிடலாம். ரசம் சாப்பாடு சாப்பிடலாம். ரசத்தை டீ மாதிரி குடிக்கலாம். ஒரு கப் எடுத்து வடிகட்டிட்டு டீ சாப்பிட்றது ரசம் சாப்பிட்டு போயிருங்க. அருமையான மருந்துங்க. மிளகு டெய்லி சாப்பிடலாம். மிளகை பொடி பண்ணி தேன் கலந்து நாக்கில் வச்சு நக்கி பாருங்க, அந்த காரத்துக்கு இது எல்லாம் குணமாயிருங்க. மிளகு பெப்பர் தான் வைத்தியம். இப்ப நான் சொன்னதெல்லாம் செய்யணும். பிளஸ் தூது வேலை இலை இலை இருக்குங்க, தூது வேலை இலை, அதை சாப்பிடுங்க, நல்லா கிளியர் ஆயிடும்.
வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு இருக்கு. எது?
கருப்பு மிளகு, தூதுவளை இலை திக்கு வாய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காவது திக்கு வாய் இருக்குன்னா தூதுவளை சாப்பிட்டீங்கன்னா திக்கு வாய் சரியா போயிருங்க. டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள் அதிகமா யார் யாரெல்லாம் பேசுறீங்களோ தூதுவளை இலையை மட்டும் ஒழுங்கா சாப்பிட்டு பாருங்க. அதிகமா பேசுறதுக்கான எனர்ஜி தூதுவளை கிடைக்கும்.
எத்தனை இலை தூதுவளை?
அது ஒரு பத்து இலை பதினஞ்சு இலை சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், சாப்பிடலாம். ஒரு பாட்டு கூட இருக்குங்க, இளையராஜா பாட்டு. தூதுவளையில அரைச்சு தொண்டையில அதை நினைச்சு மாமங்கிட்ட பேச போரே மணிக்கணக்கா டன் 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 அப்படின்னு பாட்டு இருக்கு. இளையராஜா சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு மூலிகை பத்தி தெரியும் போல் இருக்கு. நாம பாட்டு கேட்டா கூட மூலிகை பாட்டு தாங்க கேட்போம். சூடாக இல்லை என்றால் ரத்தத்தில் வேகம் இல்லை. பாருங்க, ரத்தம் சூடாக இருந்தா வேகமாமா. அயன் படத்துல பாட்டு வந்திருக்கு. நிறைய பாட்டுகள் அந்த மருத்துவ சம்பந்த பாட்டுல இருக்கு, நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ரசம் வந்து மிளகு கம்மி பண்ணினா புளி போட்டு சாப்பிடலாம்.
ஆஹ் புளியும் போட்டுக்கலாம், மிளகு கொஞ்சம் தூக்கலா இருக்கணும், பாத்துக்கோங்க. இந்த மாதிரி துளசி, தூதுவளை, கற்பூரவல்லி, மிளகு, சின்ன வெங்காயம், அதிகமா பேசாம இருக்கணும். இந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட எல்லா டிசீஸும் குணமாகுங்க. அப்புறம் குளிக்கும் போது எப்படி குளிக்கலாம்? சோப் போட்டு குளிக்கலாமா, ஷாம்பு போட்டு குளிக்கலாமா, சீக்காவான்னு கேட்டீங்கன்னா சோப்பு போட்டு குளிக்கிறத அவாய்ட் பண்ணணும். சோப்பு என்ன தெரியுமா பண்ணும்? சோப்பு போட்டு குளிச்சோன்னே நம்ம ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தெரியுதுங்களா? தோலுக்கு மேல ஒரு லேயர் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு கொழுப்பு லேயர். சோப்பு இருக்கிற எல்லா கொழுப்பையும் எடுத்துட்டு போயிருங்க.
உடம்பு என்ன தெரியுமா பண்ணும்? ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு இந்த கொழுப்பு இறக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படும். ஏற்கனவே கொழுப்பு என்ன பல என்ன பலகாரம் தேங்காய் சாப்பிட்றதே இல்லை. இதுல சோப்பு போட்டு குளிச்சா என்ன ஆகும்? ஸ்கின் டிசீஸ் வரும். சோப்பு எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த லேத்து இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ல ஒர்க் பண்றவங்க கையில எல்லாம் ஆயில் எல்லாம் இருக்கும், கிரீஸ் எல்லாம் இருக்கும். அதை போகிறதுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் என்னாச்சு, அப்படியே ஃபேஷனா போய் குளிக்கிற பயன்படுத்திட்டு இருக்கோம். சோப் போட்டு குளிக்காதீங்க. அப்படி குளிக்கிறதா இருந்தா சோப்பு அங்க இருக்கணும். நீங்க சோப்பு எடுத்து உடம்பு தடவக்கூடாது, சோப்பு அங்க இருக்கணும். லேசா கையை சோப்புல வச்சு லேசா தான் எடுக்கணும், ரொம்ப பயன்படுத்தாதீங்க. அது லேசா அந்த மேல இருக்கிற அழுக்க மட்டும் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சமா சோப்பு போடுங்க. இல்லையா சோப்பே போடாதீங்க. சீயக்காய், அரப்பு, பைத்த மாவு, இல்லையா சூப்பர் ஐடியாங்க, அரிசியை மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு பவுடர் மாதிரி பண்ணி அதை தண்ணியில கலந்து பூசி பாருங்க. தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் நம்ம அரிசி மாவுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. இருக்கிறதுலயே காசு கம்மியா இருக்கிற மார்க்கெட்ல போயிட்டு லோ குவாலிட்டி அரிசியா வாங்கிட்டு வாங்க. குளிக்கிறதுக்குன்னு பயன்படுத்துங்க. அரைச்சி வச்சிருங்க. இல்லை மாவு கம்மியில கொடுத்து அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டில் அத்தனை பேர் பயன்படுத்துங்க. அருமையா இருக்குங்க. குளிச்சு பாருங்க. தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் குணமாகும். தலை சம்பந்தப்பட்ட பொடுகு சம்பந்தப்பட்ட எல்லா குணமாகுங்க. தலைக்கும் போட்டுக்கலாம், உடம்புக்கும் போட்டுக்கலாம். சூப்பர் வைத்தியம். எந்த அரிசியாலும் தெரியுங்க. அரிசி அரப்பு, அரப்பு கடையில் கிடைக்குங்க, கேட்டு பாருங்க. அரப்புன்னு சொல்லுவாங்க. பச்சை கலர்ல இருக்கும் அரப்பு.
பேபி பாத் சோப் போட முடியாதுங்களா?
என்ன
பேபி பாத் சோப் கூட பயன்படாதுங்களா?
ஆ மேடம், சோப்புனாவே கெமிக்கல் இருக்குங்க. அது உடம்புல இருக்கிற அந்த எண்ணெய் எடுத்துட்டு போயிடும். கொஞ்சமா யூஸ் பண்ணிக்கலாம், அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. சில பேர்லாம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. அப்படி பண்ண வேண்டாம். லிக்விட் சோப்பு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நீங்க லிக்விட் சோப்பு மூஞ்சிக்கு போட்டு தேய்ச்சிட்டு வந்து கண்ணாடி பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க பவுடர் போட்டிருக்கேன்னு கேட்பாங்க. வெள்ளை வெள்ளையா ஆயிரம் பார்த்துருக்கீங்களா? ஏன் வெள்ளையா தெரியுமா? இருக்கிற எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துட்டு போதுங்க. அது முகத்தையே பிச்சு எடுக்குது. அதான் வெள்ளையா தெரியுது உங்களுக்கு. நம்ம நினைச்சுக்கிறோம் லிக்விட் சோப் போட்டா வெள்ளை வெள்ளையா இருக்குன்னு. தோல் அறுக்கி எடுக்குது. அதுக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா தான் இருக்கும். ஆசிட் ஊத்துங்க, இன்னும் வெள்ளை வெள்ளையா இருப்பீங்க.
லோஷன்லாம் அப்ளை பண்ணுறாங்களே, பேபி லோஷன், சன் லோஷன்.
பேபிக்கு லோஷன்லாம் பாய்க்கிறது பாய்க்கூடாது. இயற்கையாவே எல்லாரும் நல்லா தாங்க இருப்போம். செயற்கையா எந்த பொருளும் வேண்டாம். நீங்க கேள்வி கேட்க வேண்டாம். செயற்கையா எந்த பொருளையும் பாவிக்காத இருந்தீங்கன்னா நீங்க இயற்கையா ஆரோக்கியமா இருப்பீங்க. இந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ், இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் இப்படிங்கிற பேர்ல டிவியில விளம்பரத்தை போட்டு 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 நம்மளை திரும்ப திரும்ப பார்க்க வச்சு அதை பாவிக்க வைக்கிறாங்க. எதுவுமே தேவையில்லை. இயற்கையாவே ஆரோக்கியமா இருப்போம். ஏதோ ஒன்று பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டா அதுக்கு அடிமையாயிருவோம்.